திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றார்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 12ஆம் திருமுறையாக சேக்கிழார் அருளி செய்த
எம்பெருமான் தெய்வப்புலவர் கேட்கிறார்.
ஏயர்கோன் கலிகாம நாயனார்.
12ஆம் திருமுறை.
35 ஏயர்கோன் கலிகாம நாயனார் புராணம். இது சுந்தரமூர்த்தி நாயனார் பாடி சேக்கிழ எம்பெருமான் எல்லாத்தையும் நம்மளுக்கு சேகரித்து வழங்கியிருக்கிற இந்த பாடல் வடிவத்தை 409 பாடல்களை கொடுத்துருக்காரு.
பெருமான் திருத்தொண்டர் தொகையை
ஆனால் நம்ம கொஞ்சம் பாடல்களை மட்டும் பார்ப்போம். 409 பாடல்களையும் பாட முடியாது. ஏன்னா அவர் மொத்த சுந்தரமூர்த்தி நாயனார் கல்யாணம் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் கோச்சிக்கிட்டு போனதுலேருந்து மொத்த வரலாறையும் சொல்லி அதுக்கப்புறம் தான் ஏயர்கோன் கலிகாம நாயனார் கடைசியாக வராரு.
சங்கிலி நாச்சியார், பரவை நாச்சியார்
ஆகையினால இந்த கலிகாம நாயனார் இருக்கிற பாடலை மட்டும் கொஞ்சம் போதும் பார்ப்போம்.
கடைசியார்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. இதை பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் போட்டிருக்காங்க, அதை போய் கேளுங்க. இது என்ன மாதிரி இருக்கிறவங்க தெரியாதவங்களும் கேட்கணுன்றதுக்காக போடுறோம். இப்போ சண்முக கவசமும் போட்டிருக்கோம். பாம்பன் சுவாமிகள் அருளியது திருநெல்வேலி பதிகமும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். கேட்டு பயனடைங்க. வாங்க, இன்னைக்கு நாம் சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்த
12ஆம் திருமுறை
35 ஏயர்கோன் கலிகாம நாயனார் புராணம்.
கலிகாம புராணம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வன்தொண்டர் தம்பால் சென்று வள்ளலார் அருளி செய்வார். இன்று நம் ஏவலாலே ஏயர்கோன் உற்ற சூளை சென்று நீ தீர்ப்பாய் ஆகா என்று அருள் செய்ய சிந்தையோடு நன்று மெய் மகிழ்ந்து போற்றி வணங்கினார் நாவல் ஊரார்.
வணங்கினார்
அண்ணலார் அருளி செய்து நீங்க ஆரூரார் தாமும் விண்ணவர் தம்பிரான் ஆர் ஏவலால் விரைந்து செல்வார்.
தம்பிரான் ஆரேவார் இறங்குவார் மனத்தின்
கண்ணிய மனத்தின் மேவும் காதலால் கலிக்காமற்கு திண்ணிய சூளை தீர்க்க வருதிரம் செப்பிவிட்டார்.
கலிமற்கு சூளை தீர்க்க வரும் திறம்பிட்டார்.
நாதர் தம் அருளால் நன்னும் சூளையும் அவர்பால் கேட்ட கேதமும் வருத்த மீண்டும் வன் தொண்டர் வரவும் கேட்டு தூதனாய் எம்பிரானை ஏவினான்.
சூளையும் அவரால் கேட்ட கேதமும்
சூளை தீர்க்கும் ஏதம் இங்கு எய்த எய்தில் யான் செய்வது என்னாம் என்பார். மற்றவன் இங்கு வந்து தீர்ப்பதன் முன் நான் மாயப்பற்றி நின்று என்னை நீங்கா பாதகச் சூளை தன்னை உற்ற இவ்வயிற்றினோடும் கிழிப்பேன் என்று உடைவாள் தன்னால் செற்றிட உயிரினோடும் சூளையும் தீர்ந்தது அன்றே. கருதரும் பெருமை நீர்மை கலிக்காமர் தேவியாரும் பொருவரும் கணவரோடு போவது புரியும் காலை மருவி இங்கு அணைந்தார் நம்பி என்று முன் வந்தார் கூற ஒருவரும் அழுதல் செய்யாது ஒழிக என்று உரைத்து பின்னும் கணவர் தம் செய்கை தன்னை கரந்து காவலரை நம்பி அனைவரும் பொழுது சால அலங்கரித்து எம்போம் என்ன புனர் நிலைவாயில் தீபம் பூரண கும்பம் வைத்து துணர் மலர் மாலை தூக்கி தொழுது எதிர்கொள்ளச் சென்றார். செம்மை சேர் சிந்தை மாந்தர் சென்று எதிர்கொண்டு போற்ற நம்மை ஆளுடைய நம்பி நகை முகம் அவர்க்கு நல்கி மெய்மையாம் விருப்பினோடும் மேவி உள்புகுந்து மிக்க மொய்மலர் தவிசின் மீது முகம் மலர்ந்து இருந்தபோது பான்மை அர்ச்சனைகள் எல்லாம் பண்பினில் வழாமை ஏய்ந்த நான்மறை தொடர்ந்த வாய்மை நம்பி ஆரூர் கொண்டு இங்கு யான் மிக வருந்துகின்றேன்.
மிக்க
ஏயர் கோணர் தாம் உற்ற ஊனவெஞ்சூளை நீங்கி உடன் இருப்பதனுக்கு என்றார்.
உற்ற
மாதர்தம் ஏவலாலே மனைத்தொழில் மாக்கள் மற்று இங்கு ஏதம் ஒன்றும் இல்லை உள்ளே பள்ளி கொள்கிறார் என்ன தீது அணையவில்லை ஏனும் என் மனம் தெருளாது இன்னம் ஆதலால் அவரை காண வேண்டும் என்று அருளிச் செய்தார். வன் தொண்டர் பின்னும் கூற மற்றவர் தம்மை காட்டா துன்றிய குருதி சோர தொடர் குடற் சொரிந்து உள்ளாவி பொன்றியே கிடந்தார். தம்மை கண்ட பின் புகுந்தவாறு நன்று என மொழிந்து நானும் நண்ணுவேன் இவர் முன்பு என்பார். கோளாறு மனத்தர் ஆகி குற்று உடை வாளை பற்ற ஆளுடை தம்பிரானார் அருளினால் அவரும் உய்ந்து கேளிரே ஆகிக் கெட்டேன் என விரைந்து எழுந்து கையில் வாளினை பிடித்து கொள்ள வன் தொண்டர் வணங்கி வீழ்ந்தார். மற்றவர் வணங்கி வீழ வாளினை மாற்றி ஏயர் கொற்ற வாணரும் நம்பி குறை கழல் பணிந்து வீழ்ந்தார். அற்றை நாள் நிகழ்ந்த இந்த அதிசயம் கண்டு வானோர் பொன் தட மலரின் மாரி பொழிந்தனர் பூவனம் போற்ற. இருவரும் எழுந்து புள்ளி இடை விடா நண்பினாலே பொருவரும் மகிழ்ச்சி பொங்க திருப்பூங்கூர் புனிதர் பாதம் மருவினர் போற்றி நின்றுவன் தொண்டர் தம்பிரானார் அருளினை நினைந்தே அந்தணாளன் என்று எடுத்து பாடி சில பகல் கழிந்த பின்பு திருமுனைப்பாடி நாடார் மலர் புகழ் திருவாரூரில் மகிழ்ந்துடன் வந்து ஏயர் குல முதல் தலைவனாருடன் கூடவே குளிர்பூங்கோயில் நிலவினார் தம்மை கும்பிட்டு உறைந்தனர் நிறைந்த அன்பால்.
விட
அங்கு இனிது அமர்ந்து நம்பி அருளினால் மீண்டும் போந்து பொங்கிய திருவின் மிக்க தமதி புகுந்து பொற்பில் தங்கு நாள் ஏயர் கோனார் தமக்கு ஏற்ற தொண்டு செய்தே செங்கண்மால் விடையார் பாதம் சேர்ந்தனர் சிறப்பினோடும். நள்ளிருள் நாயனாரை தூதுவிட்டு அவர்க்கே நண்பாம் வள்ளலார் ஏயர் கோனார் மலர் அடிவணங்கி புக்கேன் உள்ளுணர்வான ஞானம் முதலிய ஒரு நான்கு உண்மை தெள்ளு தீந்தமிழால் கூறும் திருமூலர் பெருமை செப்ப. நம்ம பாடல் வடிவத்தில் ஏயர்கோன் கலிகாம நாயனார் புராணம் முற்றிற்று.
இதுக்கு அடுத்தது திருமூலர் புராணம்.
இதுக்கப்புறம் வரப்போகிறத சொல்கிறாரு. இது சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்த பாடல் வடிவத்தில் இப்போ நம்ம கொஞ்சம் பாடலை பார்த்தோம். இப்போ நாம் பார்க்க போகிறது வரலாறு வடிவத்தில், கதை வடிவத்தில் நம்ம இப்போ அவருடைய ஏயர்கோன் கலிகாம நாயனாருடைய கதையை பார்க்க போகிறோம். இதை அனைவரும் கேட்டு பயனடைங்க. இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. ஏன்னா நம்மளை மாதிரி தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு போடுற இந்த வரலாறை குறை எதுவும் பார்க்காதீங்க. திருச்சிற்றம்பலம். ஏயர்கோன் கலிகாம நாயனாருடைய நம்ம கதை வடிவத்தில் பார்க்கலாம். நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் நம்ம சிவபெருமானை எப்படியெல்லாம் அவர் வேலை வாங்குறார் இல்லையா? அதாவது எனக்கு நெல் இல்லை, அரிசி இல்லை, இது மாதிரி எனக்கு இது வேணும், இந்த பொருள் வேணும், அந்த நெல் அங்கே ஷிஃப்ட் பண்ணுங்க அப்படின்றாரு. அதையெல்லாம் செய்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பறவை நாச்சியார் கோச்சிக்கின்னு இருக்காங்க, நீ போய் பறவை நாச்சியாரை சமாதானப்படுத்து அப்படின்னு சொல்லி வேலை வாங்குறாரு.
சங்கை நாச்சியாரை கல்யாணம் பண்ணுறதுனால கோச்சிக்கணும்
இதெல்லாம் இந்த ஏயர்கோன் கலிகாம நாயனாருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
கேட்டுக்கணும், காதில் போகுது.
கேட்டுட்டு
இவன் என்ன, இவன் அவர் ஒரு பொருட்டாவே நினைக்கல. இவன் எப்படி இந்த மாதிரி சிவபெருமான வேலை வாங்குவான், அவன் தான் வேலை வாங்க சொல்கிறான்னா இவருக்கு எங்கே போச்சு, இவர் ஏன் செய்யணும், இவன் அவரே வந்து செய்கிறன்னா கூட இவன் எப்படி வேலை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தப்பட்டு ரொம்ப கோபமாக இருக்கிறார்.
மனசில் விட்டு
இந்த கோபமாக இருக்கிறது இவருக்கு பரவலாக காதில் போய் விழுந்துடுது.
பயிர்
இவரோட சுந்தரமூர்த்தி நாயனாருடைய காதில் விழுது இந்த வார்த்தையெல்லாம். இந்த மாதிரி ஏற்கொன்னு ஒரு கலிகாம நாயனார் இருக்கார், அவர் உன்னை மனாவரே திட்டுறாருப்பா, எப்படி இந்த மாதிரிலாம் நீ வேலை வாங்கலாம் சிவபெருமானன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு கோபமாக இருக்கார் அப்படின்னோடனே அப்போ இவர் சிவபெருமான்கிட்ட அழுகுறாரு. ஐயோ, நான் என்ன பாவத்தை பண்ணேன், எனக்கு இந்த ஊரில் உன்னை விட்டா எனக்கு யாரையும் தெரியும், எனக்கு யாரையும் தெரியாது, உன்னை தானே எனக்கு தெரியும்.
சரியா அதனால தானே உங்களுக்கு
அப்படி இருக்க சொல்ல நான் யாரை போய் கேட்பேன், நான் உன்னை தானே கேட்பேன். நான் உன்னை அன்பாக நான் விடுறத அவர் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாரே, நீ தான் ஏதாவது ஒன்று பண்ணணும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட சொல்கிறார்.
வச்சுக்கிறாங்க.
சொல்லும்போது அவர் சொல்கிறார், நான் என்னப்பா பண்ணுறது, நான் என்ன பண்ணலான்னுட்டு நீ சொல்லு அப்படின்னுட்டு அவர் சொல்லும்போது அப்போ அவர் சொல்கிறாரு, நீ எப்படி பண்ணுறதுன்னா எனக்கு ஒன்றும் புரியலையே, நான் எப்படி சொல்கிறது அப்படின்றார். சரி, நான் வேணா இப்படி பண்ணுறேன், எப்படி அதையும் சொல்லிட்டு செய், நீ பாட்டுக்கு எதையா பண்ணி வச்சிடாத அப்படின்னுட்டு அவர் கேட்குறார். நான் வந்து அவருக்கு சூளை நோய் கொடுக்குறேன், அந்த சூளை நோய் யாராலையும் தீர்க்க முடியாதபடி பண்ணுறேன், நீ போய் திருநீரை பூசன்னா அவருக்கு சூளை நோய் தீந்துரும் அப்படின்னுட்டு அவர் காதுக்கு செய்தி அனுப்புகிறேன், அப்புறம் நீ போய் செய்துட்டு வந்துரு அப்படின்றார்.
கழுத்து
இவருக்கு சொன்னதும் இல்லாத அவரோட கனவுல உனக்கு சுந்தரம் வந்து நோயை தீர்ப்பான்னுறார். ஆஹா, அவன் எப்படி வந்து என்னோட நோயை தீக்கலாம், அந்த சிவபெருமானையே வந்து
நானே திட்டிக்கணும். வேலைக்காரனாக வச்சுக்கிறேன்.
வேலைக்காரனா வச்சு இப்படி பாடா படுத்துறான், அவன் வந்து என்ன நோய் தீக்கிறதா, நான் முகத்திலே முழிக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவன் வந்து என் நோயை தீக்கிறதுக்குள்ள நான் உடைவாளை எடுத்து குத்திக்கிறார்.
நான் கத்தியை குத்திக்கிறேன்.
குத்திக்கின உடனே அவன் மனைவி பார்த்துட்டு கதறாங்க, என்னங்க இந்த மாதிரி வேலை பண்ணிட்டீங்கன்னு.
உடல் வலி.
அப்படியே குடல் சரிஞ்சு கீழே விழுந்துடுறாரு. கொஞ்ச நேரத்தில் கதறி உயிர் போயிடுது. போயிட்ட உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, இனிமேல் நான் என்ன வாழ போகிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் அழுதுக்குன்னு இது பண்ணுறதுக்கு போகிறாங்க. அப்போ வந்து கடகடன்னு வேலைக்காரன் ஓடியாந்து சொல்கிறான், அம்மா கொஞ்சம் அழுகிய நிறுத்துங்க, நம்பி யார் ஒரு ஆள் வந்துட்டாரு, நீங்கள் கண்ணை தொடச்சிக்கின்னு அவருக்கு கும்ப மரியாதையை ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்றாங்க எல்லாரும் வந்து. சொன்ன உடனே நான் என்ன செய்வேன், இவர் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கதவு சாத்தி வச்சுட்டு இவங்க மூஞ்செல்லாம் சுத்தம் பண்ணிக்கின்னு வந்து சிரித்த முகத்தோட அவருக்கு கும்ப மரியாதை பண்ணுறாங்க. அவர் அந்த மரியாதையெல்லாம் பார்க்கல, எல்லாம் தள்ளுங்க எட்ட போங்க அப்படின்னோடனே, கொஞ்சம் இருங்க அடியார் இல்லையா, நீங்கள் கொஞ்சம் இருங்க, உங்கள் பூஜையெல்லாம் ஏற்றுக்குங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, ஏயர்கோன் கலிகாம நாயனாரை நான் இப்பயே பார்க்கணும் அப்படின்றார். இல்லைங்க அவர் தூங்குறாருங்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க கேட்கவே இல்லை, அதெல்லாம் முடியவே முடியாது, நான் இப்பயே இந்த கணமே நான் பார்க்கணும் அப்படின்னுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இது பண்ணிக்கின்னு போகிறாங்க. உள்ளே வேகமாக போகிறார். போன உடனே உள்ளே போய் பார்த்தா அப்படியே சரிஞ்சு கிடக்குறார் ரத்த வெள்ளத்தில். இனிமே நான் உயிர் வாழ்வனா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் இது பண்ணிக்க போகிறார். அப்போ சிவபெருமான் வந்துடுறார். எப்பா உங்கள் பெருமையை தாங்க முடியலப்பா அப்படின்னு ஏயர்கோன் கலிகாம நாயனாரை எழ வச்சு ரெண்டு பேரும் ஆற தழுவி, அவர் ஓடியாந்து இவர் வாழை பிடுங்குறாரு, இவர் போய் அவர் வாழை பிடுங்குறாரு. ரெண்டு பேரும் ஆற தழுவி ரெண்டு பேரும் அப்படி இது பண்ணிக்கின்னு அப்போ சொல்கிறாரு, மன்னிச்சுக்குங்க, நான் எங்கள் சிவபெருமானை நான் வேலை வாங்கிறது எனக்கு அவரை தவிர இங்கே எனக்கு யாரையும் தெரியாது. அவரை விட்டால் நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன் என் குறைய? நான் அவராண்ட தான் சொல்லுவேன். அந்த ஒரு நட்பினால தான் அவர் எனக்கு உதவி செய்தாரே தவிர நான் அவரை வேலை வாங்கலை அப்படின்ட்டு அவர் சொல்லும்போது இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது.
எனக்கு உதவி செய்தார். நான் உங்களா இருக்காரு.
இப்போ நாமளும் நட்போடு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட அவர் தான் சொன்னார், நான் சொல்லலை. சிவபெருமான் தான் என்ன நண்பன்ட்டு சொல்கிறார். நான் உங்களை நண்பனாக ஏற்றுக்கிறேன் வாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் திருப்பூங்கூர் தலத்தில் இருக்கிற சிவபெருமானை வழிபாடு பண்ணி ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து சிவபெருமானுடைய திருவடியை அடையிறாரு.
வணங்குகிறார். திருவடியை கைலாயத்துக்கு போய் சேர்றாங்க.
இது பெரிய வரலாறு. அவருடைய சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாறையும் பாடி கடைசி நேரத்தில் தான் இவருடைய வரலாறை சொல்கிறாங்க.
பாதி வரலாறு இல்லை.
ஏயர்கோன் கலிகாம நாயன் சிவபெருமான வேலை வாங்குறானே அப்படின்னு மனம் வருந்தி தன்னையே தான் முடிச்சுக்கிட்டு, நமக்கு ஒரு நோய் வந்து அவன் கையால் நம்ம மருந்து வாங்கி சாப்பிட்றதா அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தானே மாய்ச்சிக்கிறாரு.
மாற்றிடுறாரு.
அப்படி இருந்தும் என்னை இப்படி ஒரு அவப்பேருக்கு ஆளாக்கிட்டியே, நீ தான் அதை தீர்த்து வைக்கணும்னு சொல்லி வந்து அவரையும் எழுப்பி உயிராக வர வச்சு ரெண்டு பேரும் நட்பாக இருக்கிறாங்க.
சொல்லிட்டு எழுப்பி வச்சுக்கிறாங்க.
இது சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பெருமையும் ஏயர்கோன் கலிகாம நாயனாருடைய பக்தியையும் காட்டுது.
அவருடைய பக்தியை
அருமையான இந்த புராணத்தை கேட்டீங்க. சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்த இந்த பாடல் வடிவத்தை கொஞ்சம் மோதமாக உங்களுக்கு வழங்கி வரலாறையும் கொண்டு வந்து சேர்த்த எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, ஆல் பட்டன்
இதில் குறை ஏதும் பார்க்காதீங்க.
பார்க்காதீங்க.
நாமும் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். சேக்கிழ எம்பெருமான் எழுதி வச்சிருக்கிறத நாமும் படிக்கிறோம், பாடுறோன்றதை புரிஞ்சுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.